ஹலோ சொந்தமே நண்பர்களே, நான் கிருஷ்ணமூர்த்தி. Welcome to கஸ்தூரி மஞ்சள் மணமாலை. ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் வீடியோ மூலமாக அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு பலிஜா நாயுடு ப்ரொஃபைல். தம்பி பேர் வந்து கிரண்குமார். இவர் வந்து 31/8/1994 பிறந்திருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் 30 வயசு ஆயிடுச்சு. ஸோ இவரோட படிப்பை பார்த்தோம்னா Diploma in IT முடிச்சுட்டு ஹைட்ரோ ஜிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவரோட சேலரி பார்த்தோம்னா 14 to 15 lakhs per annum, வருஷத்துக்கு 14 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வாங்கிட்டு இருக்காரு. ஸோ மந்த்லி பார்த்தோம்னா 1.2 lakhs, 1.2 லட்சம், சரிங்களா இவரோட சேலரி. இவருக்கு ஒரு சிஸ்டரு, அவங்களும் மேரிடு. இவரோட ராசி பார்த்தோம்னா மிதுனம் திருவாதிரை. இவரோட ஹைட்டு 173 சென்டிமீட்டர்ஸு. ஸோ இவரோட அப்பா பார்த்தோம்னா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவங்க அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. இவங்களோட சொந்த வீடு பார்த்தோம்னா அத்திப்பேடு, சென்னை 67. ஒரு நல்ல ஒரு செட்டில்டு ஃபேமிலி. இவங்க சொந்த வீட்லேயும் வசிக்கிறாங்க. பையனுக்கும் 30 வயசில் 1 லட்சத்துக்கு மேலே சம்பளம் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே ஒரு சூப்பர் ப்ரொஃபைலு நம்ம கஸ்தூரி மஞ்சளில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இவங்களை பற்றின விவரங்கள் உங்களுக்கு தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.